அதிகப்படியா ரெட் மீட் சாப்பிட்றதுனால CANCER வர்றதுக்கான அபாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறீங்க. இப்ப நம்ம எல்லாருடைய உணவு பழக்க வழக்கங்கள்லயுமே இந்த இறைச்சி அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாகவே போயிட்டு இருக்குது. டெய்லியாவது ஒரு இறைச்சி வேணும், அது இல்லாம சாப்பிட முடியாது அப்படின்ற கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்துட்டு நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ உணவு அப்படின்னு நம்ம பேசிக்கா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு காய்கறி இருக்கு, கீரை இருக்கு, அண்ட் தானியங்கள் இருக்கு, அதோட சேர்த்து நம்மளுக்கு இறைச்சியுமேவும் இருக்கு. ஆனா இறைச்சி மேல இருக்கக்கூடிய பிரியத்தினால அதையே அதிகமா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால அதை அதிகமா எடுத்துக்கும் பொழுது நிறைய நிறைய பிரச்சனைகள் உடலுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. எல்லாருமே மருத்துவர்களுடைய உதவி, மாத்திரை, மருந்து அதோட தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களையும் நம்ம எக்ஸசைஸையும் நம்ம தூங்கி எழக்கூடிய அந்த நேரங்களையுமே இதை பேசிக்கா சரி பண்ணாலே மருந்து மாத்திரையை நோக்கி போறதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். சோ அதிகப்படியான ஒரு நோய் அப்படின்னு இப்போ சமீபத்துல பரவி வந்துட்டு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குடல் சம்பந்தப்பட்ட நோய். அதுல இருந்து புற்றுநோய் அப்படின்றதுமேவும் அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அதிகப்படியா மாமிசங்களை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகப்படியா வர்றதாக சொல்லப்படுது. ஆல்சோ புற்றுநோய், ஆபத்தான புண்கள், எரிச்சல் கொண்ட குடல், பெருங்குடல் அலர்ஜி, அப்புறம் வயிற்று நோய்கள், இந்த மாதிரிலாம் வந்து அதிகப்படியா மாமிசத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. எஸ், அப்கோர்ஸ் நம்ம நான்வெஜ் சாப்பிடலாம், ஆனா அதை ஒரு அளவோட சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெட் மீட் அப்படின்னு பொறுத்த மட்டும் அந்த ரெட் மீட்லயுமேவும் குடல் அழுகக்கூடிய விஷயங்கள்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதிகப்படியா வந்து மீட் மீட் மீட்னே போயிட்டு இருக்கும் பொழுது குடல் சம்பந்தப்பட்ட கேன்சரோ இல்ல குடல் சம்பந்தப்பட்ட புண்களோ, குடலுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளோ, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்கிறதாக சொல்லப்படுது. புற்றுநோய், தோல், சதை, இரத்த நோய்கள் இது எல்லாமுமே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குதான். பெரும்பாலான நகரங்கள்ல அதிகப்படியா மாமிசம் சாப்பிடுறதுனால வயிறு, குடல் மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சோ இந்த நான்வெஜ் அப்படின்னு பொறுத்த மட்டும் இதுல காரம் ஜாஸ்தியா போடுவோம், ஆப்வியஸ்லி இதுல கொழுப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரியான உணவுகள் அப்படின்னு வரும்பொழுது அதனாலதான் உடல்நல உபாதைகள், இந்த காரத்தினாலையும் கொழுப்பு அதிகமா இருக்கிறதுனாலையும் தான் இந்த உபாதைகள் வருதுன்னு சொல்லப்படுது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. சோ இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் உணவு சாப்பிட்டாங்க, நான்வெஜ்ஜும் சாப்பிட்டாங்க, ஆனா அதெல்லாமே செரிச்சிருச்சு. ஏன்? அவங்க உடல் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் ரொம்ப அதிகமா செய்யறதுனால அவங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சு. அண்ட் அதை சாப்பிடும் பொழுது அதை செரிச்சு அது வந்து அவங்களுக்கு ஒரு சக்தியாக வெளியே வந்தது. ஆனா இப்போ எல்லாருமே டெஸ்க் ஜாப் தான் பார்த்துட்டு இருக்கோம், யாருமே எக்ஸசைஸ் பண்றது கிடையாது, உடலை அசைச்சு கொடுக்கறதே கிடையாது. அப்படின்றப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கொழுப்பு எல்லாமே நம்ம உடல்ல தேங்கி தேங்கி தான் பிரச்சனைகளை உண்டு பண்றதாக சொல்லப்படுது. முதல்ல அழுத்தம் அப்படின்றது நிறைய இல்ல, ஆனா இப்போ நிறைய விஷயங்கள்ல அழுத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. உணவுகளை வந்து இந்த விலங்குகள் உட்கொள்றாங்க இல்லையா, நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அனிமல்ஸ் வந்து உட்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதுவுமே மாசுபட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அவங்கள நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய உணவுகள் கரெக்டா இருக்கிற பட்சத்துலதான் நமக்கும் அது ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் காரணங்களால இறைச்சிகள்ல நிறைய ரசாயன கூறுகள் இருக்குது அப்படின்னும், ரசாயனங்கள் அதுல இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதுனால மனிதர்களும் பாதிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ நிறைய இடங்கள்ல எல்லாம் இப்ப வந்து சிக்கன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதை வந்து நாங்க ப்ராப்பரா இந்த உணவு கொடுத்து தான் வளர்க்குறோம், ஆர்கானிக் சிக்கன் அப்படின்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப மத்த சிக்கன்லாம் என்ன சாப்பிடுது அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு வருது இல்லையா? ஸோ இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சிக்கன் சொல்றேன், அதுக்காக சிக்கன் தான் பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரியான கேட்டகரி எல்லா ரெட் மீட்டுக்குமேவும் பொருந்தும் தான். அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அது என்ன மாதிரியான சூழல்ல வளருது, இந்த மாதிரியான காரணிகளால மக்களுமேவும் மாசுபடுறதாக சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே ஒரு தகவலின் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கிற நிலையில இதுல உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கு, முக்கியமா டாக்டர்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இது வந்து சரிதானா, இந்த மாதிரி தான் காலநிலை மாறிட்டு வந்துட்டு இருக்குதா, எவ்வளோ அளவு ஒரு மனிதன் வந்துட்டு நான்வெஜ் அப்படின்றத வந்து கன்சியூம் பண்ணலாம், இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.